அடுத்ததாக காஜா மொய்தீன் மேலப்பாளையம் கேட்கிறாரு. நான் அட்ரஸ் எல்லாம் வாசிக்காம சொல்றேன், எதுக்குன்னா பேர் மட்டும் போதும், வந்த காரியம் தான். ஆமா, அதாவது எங்களது உறவினர் ஒருவர் எங்களுக்கு சொந்தமான நிலத்தை அபகரித்துக் கொண்டார். உறவினர்களுடன் சேர்ந்து வாழ்வதே சிறப்பு என்று ஹதீஸில் உள்ளது. இப்போது சொத்தினை தர மறுக்கிறார்கள். நாங்கள் சொத்தினை பெற திரும்ப பெற முயற்சிப்பதா அல்லது அவருடன் சேர்ந்து வாழ்வதா? சொத்தினை திரும்ப பெற்றால் அவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டி வரும், என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி கேட்கிற ஒரு விஷயமே கிடையாதுங்க. நம்ம ஒரு அடிப்படைகள்லாம் தப்பு தப்பா வழங்கிறது. என்ன அடிப்படை வழங்கிறது? சொந்தத்தை பேணுங்கன்னா சொந்தக்காரன் என்ன செஞ்சாலும் பேணுன்னு அர்த்தமா? இதெல்லாம் எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறேன்னு? சொந்தத்தை பேணு, வாப்பாவை பேணு, உம்மாவை பேணு, நண்பர்களை பேணு, தலைவர்களை பேணுலாம் சட்டங்கள் இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ் ரசூலுடைய வரம்புகளுக்கு மீறாத வகையில் எல்லாரும் அந்த கண்டிஷன் சேர்த்துக்கணும். அப்ப பெற்றோரை பேண வேண்டும் இருக்கிறது. அப்ப தகப்பனார் என்ன பண்றாரு? போய் டாஸ்மாக்ல போய் ஒரு வாங்கிட்டு வாடான்னு பாட்டு வாங்கிட்டு வாடான்னு சொல்றாரு. மோகங்காரன் வாங்கலைன்னா சண்டை வரும். அப்ப நான் பெற்றோரை அனுசரிக்க வேண்டும் என்பதற்காக வாங்கி கொடுக்கலாமா? அப்ப நம்ம என்ன விளைக்கிறோன்னு, பெற்றோரை பேண வேண்டும் என்றால் அதுக்கு அர்த்தம் அல்லாஹ் ரசூலுடைய சட்டத்துக்கு மாற்றம் இல்லாத வகையில் அப்படி சேர்த்துக்கணும். சொந்தக்காரங்களை பேண வேண்டும் இருக்கும், அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் இல்லாத வகையில் சொந்தக்காரங்களை பேண வேண்டும். அது மாதிரி மூணு நாளைக்கு மேல பேசக்கூடாது, பேசாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு ஹதீஸ பாப்பீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் ரசூலோட மோதிர வகையில் வராத வரைக்கும் தீனுக்காக வேண்டி எவ்வளவு நாளைக்கு பேசாம இருக்கலாமே. அப்ப இந்த சொந்தத்தை பேணுறது, அதை பேணுறது, இதை பேணுறது, ஊரை பேணுறது, உலகத்தை பேணுறது எல்லாம் உண்மை தேவை. குடும்பத்தை பேணுவது, வியாபாரத்தை பேணுவது எல்லாமே உண்டு. அதுக்கெல்லாம் என்ன கண்டிஷன் ஒரு முஸ்லீமுக்கு என்ன இருக்கும்னு கேட்டா ஒவ்வொன்றுலையும் இந்த கண்டிஷன் சேர்ந்துக்கிறோம். எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் இந்த கண்டிஷனும் அதுல அடங்கி இருக்கும். லா தாஅத லி மஹ்லூக்கின் ஃபீ மாசியத்தில் ஹாலிக், இறைவனுக்கு மாறு செய்கிற விதத்தில மனிதர்களுக்கு கட்டுப்படுதல் கிடையாது. இதுதான் பேசிக் ரசூலுல்லாஹ் சொன்னது. இறைவனுக்கு சட்டத்துக்கு எதிரான ஒரு விஷயமாக இருந்தால் மனிதனுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, கடமை கிடையாது, கூடாது என்று இஸ்லாம் சொல்லிருச்சு. இப்ப என்ன பிரச்சனை உங்க பிரச்சனை? உங்களுக்கு சொந்தமான நிலம்ங்கிறீங்க. நிலம்னா அபகரிச்சுக்கிட்டாருங்கிறீங்க. அபகரித்தவற்றை எப்படி நடக்கணும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் குத்தில தூண மாளிகி ஃபஹுவ ஷஹீத். யார் ஒருத்தன் தன்னுடைய பொருளாதாரத்தை மீட்கிற போரில் கொல்லப்படுகிறானோ அவன் ஷஹீது, உயிர் தியாகி. அப்ப நிலம் உங்களுக்கு சொந்தம் என்று ஆகிவிடுமையானால் அதை மீட்கிறது உங்களுடைய கடமை. அது தகப்பன் மோசடி செஞ்சாலும் மீட்க வேண்டும், அண்ணன் மோசடி செஞ்சாலும் மீட்க வேண்டும், தம்பி மோசடி செஞ்சாலும் மீட்க வேண்டும். யாரு அபகரித்துக் கொண்டாலும் சரிதான், நீங்க என்ன செய்யணும்? அதை நீங்க மீட்க வேண்டும். அப்ப இதுதான் மார்க்கம் உங்களுக்கு சொல்லக்கூடிய கடமை. இதை போய் மீட்கிறதுனால அவர் வந்துகிட்டு புண்படுவார்னு போயிட்டு போறாரு.
அல்லாவுக்காக யுத்தமே செய்யலாம்னு இருக்கிறத. கொல்லப்படுவான்டாலே சண்டை நடந்தாலும் கொல்லப்படுவான். யார் வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை மீட்கிற போர்ல கொல்லப்படுகிறானோ அவன் உயிர் தியாகி என்று சொன்னால் அவன் மீட்பதற்கு சண்டை கூட போடலாம்னு வருத. அதனால நீங்க என்ன விளங்கிக்கிறேன்னு, இந்த மாதிரி வரக்கூடிய ஒட்டுமொத்தமான ஹதீசுகளையும் தெளிவா வழங்கி கொள்ளுங்க. நம்முடைய உரிமையை நம்ம பாதுகாக்கணும். அல்லாஹ் ரசூல் சொன்ன நியாயத்தை நம்ம வழங்கணும். அதுக்கு மீறி ஒருத்தன் போனான்டா நம்ம நிக்கணும். எத்தனை பேர் இருக்கிறாங்க இப்போ குடும்பத்துல அண்ணன் தம்பி தங்கச்சின்னு இருப்பாங்க. அண்ணங்காரன் சொத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு தம்பி மகன்லாம் தெருவில் விட்டுருவான். அவங்க என்ன அப்ப அவனுக்கு ஹதீஸ் சொல்றது போய், அண்ணனை பேரணும்ப்பா, அண்ணன்டா இப்படியா தெரியுமா, தம்பினா இப்படி தெரியுமா, இதெல்லாம் வந்து அது மட்டும் தானே ஹதீஸ் இருக்குது. அடுத்தவன் சொத்தை எடுக்கக்கூடாது ஹதீஸ் இல்லையோ, அது அவர் போய் சொல்லணும்ல. அப்ப இவங்க யாருக்கு மட்டும் ஹதீஸ் சொல்லுவாங்க? இந்த தம்பிக்காரன்ட்ட வந்து கூல் பண்றது, பொம்பளைகளுக்கு சொத்து கொடுக்க மாட்டாங்க. எப்படி பயான் பண்றது? அண்ணன் பாவம், அண்ணனை கவனிக்கணும்ல. அண்ணனை கவனிக்கணுங்கிறது மார்க்கம் சொல்லிட்டு கவனிக்கத்தான் வேணும். அண்ணங்காரன் தங்கச்சியுடைய சொத்தை கொடுத்துடணும்ல. அப்ப அந்த மாதிரி எல்லாம் ரெண்டு பக்கமும் பார்க்காம என்ன செய்யறது, இதுக்கு மட்டும் சொந்த பந்தம்னு பேசுறது, இதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாதுங்க. சொந்த பந்தம்ங்கிறதெல்லாம் இஸ்லாமிய சட்டத்தை நிறைவேற்றின பிறகு செய்ய வேண்டிய விஷயங்கள். ஃபர்ஸ்ட் இஸ்லாமிய சட்டத்தை அமுல்படுத்துங்க. அமுல்படுத்தின பிறகு என்ன செய்யுங்க, சொந்த பந்தத்தை பேணுங்க. கண்டிப்பா உங்க சொத்தை முயற்சி மீட்பதற்கு என்ன செய்யணும், நீங்க முயற்சி பண்ணணும். அதனால உங்க சொத்தை நீங்க கேட்கறதுனால ஒருத்தர் உங்கள்ட்ட சண்டைக்கு வருவானே ஆனால் அது அல்லாவுக்காக வெறுத்தது, அல்லாவுக்காக நேசிக்கிறதுல ஒடியாந்துரும். அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதா மாறிடும். அதுக்கு